வணக்கம், நான் உங்கள் சரஸ்வதி. நான் பத்து தினங்களாக உங்களை பார்க்கவே இல்லை. இப்பொழுதுதான் இப்பொழுது இந்த பதிவு மூலயமாக வருகின்றேன். இன்றைய தினத்திற்கு என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்திக்கின் முன் இறைவன் எப்பொழுதுமே செவி சாய்ப்பார். அவர் பக்தி, அதாவது அவர் மேல் பக்தி கொண்டால் அந்த பக்தி மூலயமாக இறைவனே இறங்கி நமக்காக வருவார் என்பதுதான் இந்த பதிவு மூலயமாக நான் படுத்த போகின்றேன். பாண்டுரங்கரை பற்றி, பாண்டுரங்கருடைய பக்தியாக இருக்கக்கூடிய சக்குபாய் அப்படின்ற ஒரு தாயாரை பற்றி தான் நான் கூறப்போகின்றேன். அந்த தாயார் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அல்லும் பகலும் பாண்டுரங்கர் மேலே ரொம்ப அளவு கடந்த பக்தி அந்த அம்மாவுக்கு. அவங்களுடைய பக்திக்கு எல்லையற்றது. அவங்க வந்து என்ன எந்த சதா நேரமும் பாண்டுரங்கரை அவருடைய சிறு உருவமாக ஒரு விக்கிரத்தை வைத்து கொண்டு அவர்களுடனே வைத்து கொண்டு உணவு சாப்பிடும் பொழுதும் பாண்டுரங்கா, உறங்கும் பொழுதும் பாண்டுரங்கா என்று தான் அவங்க அப்படியே கூப்பிட்டுட்டே தான் இருப்பாங்க எப்பவுமே. அவங்க கணவராக இருக்கிறவருக்கும் மாமியாருக்கு என்ன பண்றாங்க, அவங்க திருமணம் ஆனவங்க, அவங்க என்ன பண்ணாங்க, சதா நேரம் எல்லா பெண்மணியும் தான் இருக்கிறாங்க. ஆனால் எல்லாருமே பாண்டுரங்கா பாண்டுரங்கன்னு கும்பிட்டுட்டா இருக்கிறாங்க. நீ இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்கிறியே, இது எங்களுக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது. நீ எந்த நேரம் பார்த்தாலும் அவருடைய பாடலை பாடுற, எந்த நேரம் பார்த்தாலும் அவருடைய பஜனை நீ பண்ணிட்டு இருக்க, இப்படியே நீ இருக்கிறியே, உனக்கு குடும்பத்து மேலே பற்றுதல் இல்லையா, கணவனுக்கு நீ என்ன பணிவிட செய்யணுன்ற எண்ணம் இல்லையான்னு மாமியார் எப்பொழுதும் அவங்கள வந்து பேசிகிட்டே இருப்பாங்க. இதை அவங்க கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஆனால் கேட்டாலும் அவங்க அவங்களுக்கு தர வேண்டிய மரியாதை அவங்க கொடுத்தாலும் கூட அவங்க பாண்டுரங்கர் மேலே இருந்த அளவு கடந்த பக்தி வந்து அவங்கள விட்டு போகலை. அவங்களுக்கு அந்த அம்மாவுக்கு கணவருக்கு என்ன தேவைகளோ அதெல்லாம் அவங்க செஞ்சுட்டு தான் பாண்டுரங்கரை வணங்கி கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. இதே நாளடைவில் ஒரு நாள் என்ன பண்ணுறாங்க, ரொம்ப இது இவங்களுக்கு மாமியார் கோவம் வந்துடுது. நீ என்ன இப்படியே இருக்கிற, நீ ரொம்ப அதுக்காவது பக்கத்து வீட்டில் இருக்கவங்க அக்கம் பக்கம் இருக்கிறவங்க அத்தனை பேருமே கேலி கிண்டலாக வந்து நீ வேலை செய்யும் பொழுதெல்லாம் பாண்டுரங்கரை பற்றி பாடலை பாடிக்கொண்டே தான் நீ இருக்கிற அப்படின்னு என்னை வந்து கேலி கிண்டல் பண்ணுறாங்க. உன் மருமகளுக்கு அறிவே இல்லையான்னு கேட்குறாங்க. இந்த சூழ்நிலை நான் என்ன பண்ணுறது, உன்னை என்ன பண்ணுறது, தண்டனை தரேன் பார் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, அந்த நேரம் பார்த்து பண்டரிபுரத்தில் இருக்கக்கூடிய பாண்டுரங்கருக்கு திருவிழா நடக்குது. அந்த திருவிழாவுக்கு நான் போவேன்னு அந்த அம்மா அடம் பிடிக்கிறாங்க. என்னை கூட்டிகிட்டு போங்க, நான் அவருடைய அவருடைய தரிசனத்தை நான் காணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா அடம் பண்ணுறாங்க. அடம் பண்ணதை பார்த்து நீ எப்படி போற நான் பார்க்குறேன் அப்படின்னு மாமியார் என்ன பண்ணுறாங்க, அவங்கள கூட்டிகிட்டு போய் ஒரு அறைக்குள்ளே விட்டுட்டு நிறைய ஒரு மூட்டை அரிசி கொடுத்து, இந்த அரிசியை அத்தனையுமே நீ வந்து மாவாக்கிட்டு பிறகு நீ பாண்டுரங்கருக்கு பஜனைக்கு உன் கணவனை நான் கூட்டின்னு போக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் போயிடுறாங்க வெளியில் பூட்டிட்டு. அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, பாண்டுரங்கா பாண்டுரங்கா பாண்டுரங்கான்னு சொல்லிட்டு விட்டலா விட்டலா விட்டலான்னு அந்த அம்மா அந்த மாவெல்லாம் அரைக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த ஜன்னல் ஓரத்தில் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து பாண்டுரங்கருடைய பஜனை நடந்து கொண்டு போயிட்டு இருக்கு. அதை பார்த்த உடனே இந்த அம்மாவுக்கு என்ன ஆயிடுது, பரவசம் வந்துடுது. இந்த அம்மாவுக்கு பாண்டுரங்கருடைய பேரை கூப்பிட்டாங்களே என்ன பண்றது, அவங்களால இருக்க முடியல. அந்த ஜன்னல் வழியா எகிரி குதிச்சு அவங்க என்ன பண்றாங்க, பண்டரிபுரத்துக்கு போயிடுறாங்க. இங்க உள்ள என்னப்பா உள்ள பார்த்தீங்கன்னா அறை பூட்டி இருக்கு. இந்த அம்மா ஜன்னல் வழியா அந்த பாண்டுரங்கர் பக்தர்களுடைய கலந்து அந்த பஜனையிலேயே கலந்துட்டு அவங்க பண்டரிபுரம் போக ஆரம்பிச்சிடுறாங்க. போயிட்டு பண்டரிபுரத்துலேயும் தெய்வ தரிசனத்தை காண்றாங்க. அங்க கண்ட உடனே அவருடைய பாதத்தை கெட்டியா அவங்க பிடிக்கும் பொழுது அவங்களுடைய ஆத்மாகப்பட்டது அதே இடத்துல அவங்க ஆத்மா விலகிடுது. விலகின உடனே பார்த்தீங்கன்னா அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த அதாவது அங்கே பஜனை பண்ணி போயிட்டு இருந்த கும்பல் என்ன பண்ணுறாங்க, ஐயோ நம்ம வந்து சக்குபாயை கூட்டிகிட்டு வந்தோமே, இறந்துட்டாங்களே என்ன பண்ணுறதுன்னு தெரியலேன்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, நம்ம ரொம்ப தூரம் ரொம்ப தூரம் போகணும். அப்போ அந்த காலத்தில் வந்து வசதிகள்லாம் குறைவு தானே, அதனால் என்ன பண்ணுறாங்க, இந்த சக்குபாயை நம்ம இதே இடத்துலையே வந்து நம்ம வந்து எரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் அவங்க மாமியாருக்கும் புருஷனுக்கும் விளக்கம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, கொண்டு போய் எரிச்சிட்றாங்க. எரிச்சிட்டு அங்கேயே மனசை ஒரு நிமிஷம் கண்ணீர் விடுறாங்க. பாண்டுரங்கா என்ன இப்படி ஒரு சோதனை, உன்மேல் பக்தி கொண்டிருந்த இந்த பெண் எவ்வளோ பக்தி இருந்திருந்தா உன் முன்னாடியே உன்னுடைய பாதத்திலே உயிரை விட்டாலே, இப்படி ஒரு பாக்கியம் அனைவருக்கும் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சக்குபாயை பற்றியே வரும்பொழுது அத்தனை பேருமே பேசிட்டு வராங்க. இப்படி ஒரு புண்ணியவதி இருந்தாலே அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு வராங்க. இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடைவெளிப்பட்ட இவங்க பஜனை பண்ணி அங்கே பண்டரிபுரம் போகிற இடைவெளியில அப்படிப்பட்ட பாண்டுரங்கரா இருக்கக்கூடியவரே சக்குபாய் உருவத்துல வந்து அங்க இருக்க முழுமையான மாவெல்லாம் அரைச்சி வைக்கிறாரு. பிறகு வந்து பூட்டை திறக்கிறாங்க. பஜனை போயிடுச்சு இல்லையா, மாமியார் என்ன பண்றாங்க, பூட்டை திறக்கிறாங்க. திறந்தா உள்ள இருந்து சக்குபாய் வராங்க. ஆஹ் என்ன இனிமேல் நீ வந்து பாண்டுரங்கன்னு கூப்பிட மாட்டல்ல, உனக்கு தண்டனை கொடுத்தது போதுமா அப்படின்னு. நான் கூப்பிட மாட்டேன், நான் இனிமேல் பாண்டுரங்கா நான் கூப்பிட மாட்டேன், விட்டலான்னு கூப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டுரங்கரே தானே, அவரே எப்படி அவர் கூப்பிட்டுப்பாரு. அவர் என்ன பண்றாரு, அதற்கப்புறம் அவர் கணவனுக்கு என்ன பணிவிடை செய்யணுமோ அத்தனையும் செய்யறாரு. இல்லத்துல இருக்கக்கூடிய அத்தனை வேலைகளையும் அத்தனையும் அவரே பண்றாரு, பாண்டுரங்கரே பண்றாரு. மாமியாருக்கு சேவை பண்றதையும் பண்றாரு. அத்தனையும் பண்ணிட்டே இருக்கும் பொழுது இவங்க போன பஜனைக்காரங்க திரும்பி வீட்டுக்கு வராங்க. வந்தவங்க என்ன பண்றாங்க, சக்குபாயை பாக்குறாங்க. அது அது அதாவது அதிர்ச்சி ஆயிடுது அவங்களுக்கு. என்னடா இது, நம்ம இப்பதானே எரிச்சிட்டு வந்தோம், சக்குபாய் எப்படி இங்க உயிரோட இருக்கிறாங்க அப்படின்னு அதிர்ந்து போய், என்னம்மா எப்படிம்மா நீ உயிரோட வந்த அப்படின்னு கேட்குறாங்க. நான் இங்கே தானே இருக்கேன் அப்படின்னு. அப்போ உடனே மாமியார் சொல்றாங்க, அவ இங்கே தான் இருக்கிறா, நீங்க எப்போ பஜனைக்கு போனீங்களோ அன்னைய தினத்துலேருந்து அவள் இங்கே தானே இருக்கிறா அப்படின்னு. இல்லை, இந்த மாதிரி நாங்கள் வந்து சக்குபாயை உங்கள் ஜன்னல் வழியாக குதிச்சு வந்தாங்க, உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொன்னதுனால நாங்களும் அவங்களுடைய உண்மையான பக்திக்காக நாங்கள் கூட்டிகிட்டு போனோம். ஆனால் கூட்டிகிட்டு போனது வேகத்திலேயே அவங்க போய் பாண்டுரங்கருடைய பாதத்தில் அவங்களுடைய உயிர் விட்டுட்டாங்க. அதனால நாங்கள் என்ன பண்ண, இவ்வளோ தூரம் கொண்டு வர முடியாதே அப்படின்றதுக்காக அங்கேயே நாங்கள் எரிச்சிட்டோம். இந்த விஷயத்தை உங்ககிட்ட எப்படி சொல்கிறது, நாங்கள் வந்துட்டு இருந்தால் நீங்கள் இங்கேயே வந்து சக்குபாய் இருக்காங்களே, எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னும் பொழுது அங்கே வந்து உடனே பாண்டுரங்கராக மாறினார். மாறி காட்சி கொடுத்தாரு. காட்சி கொடுத்தோன்னா அத்தனை பேருமே அவருடைய பாதத்தில் விழுந்து வணங்கினாங்க. அப்படிப்பட்ட தாயார் அந்த அதாவது இறந்துட்டாங்க அப்படின்றதே உயிர் மீட்டும் கொடுத்தார் பாண்டுரங்கர். உண்மையான பக்தி கொண்டவர்களுக்காக எப்பொழுதுமே வந்து ஸ்ரீ ஹரியாக இருக்கக்கூடிய பாண்டுரங்கர் அவர் ஒருபொழுதும் யாரையும் கைவிட மாட்டார் என்பதுதான் இந்த பதிவு மூலியமாக நான் கூறுகின்றேன். ஹரே பாண்டுரங்கா, ஹரே விட்டலா, ஜெய ஜெய விட்டலா.